அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பார்க்கலாம் வாங்க. அல்லாஹ்வின் தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகிற்கு வந்த நாள் முழு வரலாற்றையும் மாற்றியது. ஆனால் அவர்களின் சிறுவயது மிகவும் சிரமங்களாலும் சோதனைகளாலும் நிறைந்திருந்தது. அவர்கள் பிறந்த சில மாதங்களிலேயே தந்தையை இழந்தார்கள். பின்னர் தாயார் ஆமினா அவர்களையும் சிறுவயதிலேயே இழந்தார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அனாதையாகிவிட்டார்கள். அவர்களின் தாத்தா அப்துல் முத்தலிப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகுந்த பாசத்துடன் கவனித்தார். ஆனால் அதுவும் நீண்ட நாள் இல்லை. தாத்தா இறந்த பின் அவர்கள் தந்தையின் சகோதரர் அபூ தாலிப் அவர்களை வளர்த்தார். சிறு வயதிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேய்ச்சல் வேலை செய்தார்கள். அந்த வேலை அவர்கள் பணிவு, பொறுமை, பொறுப்புணர்வு போன்ற வயதுக்கு வருவதற்குள் மக்கள் அவர்களை அல் அமீன் என்று அழைத்தார்கள். அதாவது நம்பகத்தன்மையுள்ளவன். ஏனெனில் அவர் ஒருபோதும் பொய் சொல்லவில்லை, எப்போதும் நேர்மையாக இருந்தார். இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, உண்மையும் நம்பகத்தன்மையும் வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வம். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.